Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. இயலிசை புலவர் தமிழ்மாமணி செவாலியே ராச வெங்கடேசனார் அறக்கட்டளை சார்பில் பிரான்ஸ் நாட்டில் தெய்வப்புலவர் திருவள்ளுவருக்கு, தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளுக்கும் முழு உருவச்சிலை அமைத்த பிரான்ஸ் ஒரேயாழ் தமிழ் கலாச்சார மன்ற செயற்குழு உறுப்பினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி பாராட்டு விழா மற்றும் திருக்குறள் உரை வழங்கும் விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. முனைவர் வே. பூங்குழலி பெருமாள் வரவேற்புரையும் நோக்க உரையும் ஆற்றினார். புதுவை தமிழ்ச்சங்கத் தலைவர் கலைமாமணி முனைவர் வி. முத்து முன்னிலை உரையாற்ற, கலைப்பண்பாட்டுத்துறை இயக்குனர் we. Kaliyaperumal தலைமையுரை ஆற்றினார். மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் க. லட்சுமி நாராயணன், மேனாள் சட்டப்பேரவைத் தலைவர் வே. பொ. சிவக்கொழுந்து ஆகியோர் சிறப்புரை வழங்க, 20ஆம் பட்டம் குருமகா சந்நிதானம் சீர்வள ஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் ஆசி உரை வழங்கினார். முனைவர் செயபாலகிருஷ்ணன், பாரிஸ் பார்த்தசாரதி, முனைவர் சோ. சீனிவாசன், கலைமாமணி தி. கோவிந்தராசு, ஆசிரியர் செம்மல் சீனு மோகன்தாசு, பண்ருட்டி கவிதை கணேசன், மருத்துவர் க. கலைவேந்தன், கவிஞர் கலா விசோ ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பிரான்ஸ் ஒரேயாழ் தமிழ் கலாச்சார மன்ற தலைவர் இலங்கை வேந்தன், திருவள்ளுவர் மற்றும் காந்தி வரலாற்றுப் பட இயக்குனர் முனைவர் ஆர். ரவி குணவதி மைந்தன், பத்மஸ்ரீ கலைமாமணி வி. கி. முனுசாமி மற்றும் ஒரேயாழ் கலாச்சார மன்ற செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். ஆறுமுகம் பெருமாள் நன்றி கூற விழா நிறைவடைந்தது. கடல் கடந்து சென்ற போதும் தமிழ் உணர்வை மறக்காமல் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் இந்த விழா சமர்ப்பணமாக அமைந்தது. நன்றி, வணக்கம்.
தான் உயர்ந்தவராக தெய்வமாக போற்றப்படக்கூடியவர்.
ராவணன் தன்னுடைய எண்ணத்தால், தன்னுடைய செயலால் முறையற்ற வகையில் இருந்ததனால் அவர் குறைத்து பேசப்படுகின்றார். ஆனால் ராவணன் பெரிய சிவபக்தர். கிட்டத்தட்ட 1008 லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வணங்கி தினந்தோறும் சிவபூஜை செய்யாமல் அவர் சாப்பிட மாட்டார், எதையும் செய்வார். அப்படி ஒரு பெரிய சிவபக்தர். ஆனாலும் இருந்தாலும் கூட இந்த தவறான எண்ணங்கள் தவறான செயல்களாகப்பட்டது அவரை வீழ்த்திவிட்டது. அதுபோல சமுதாயத்தில் நாம் எப்படி இருந்தாலும் நல்ல எண்ணங்களோடு வாழ வேண்டும். அதற்கு உறுதுணையாக இருப்பது நல்ல நூல்கள், நல்ல ஆசிரியர் பெருமக்கள். இதுதான் ஒரு சமுதாயத்திற்கு வழிகாட்டியாக இருக்கும். அதுவும் ஒரு மொழி என்று சொன்னவுடனேயே நான் கேரளத்திற்கு அங்கே ஒரு 5-6 மாவட்டங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு ரெண்டு முறையாவது நான் செல்வது ஒரு பழக்கம். அங்கே இருக்கின்ற நண்பர்கள் எல்லாம் முதல் முதலாக என்னை அழைத்த பொழுது எனக்கு மலையாளம் தெரியாது, நான் ஆங்கிலத்தில் தான் பேச முடியும், தமிழ் பேசினா உங்களுக்கு புரியாது என்று சொன்ன அவர்கள் சொன்ன செய்தி தமிழிலே பேசுங்கள் என்று சொன்னார். என்ன எப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்ன செய்தி, நாங்கள் ஒரு 300-400 ஆண்டுகளுக்கு முன்பாக பல பேர் தமிழ்நாட்டிலிருந்து இங்கே புலம்பெயர்ந்தவர்கள். இன்னும் தமிழ் எங்களுக்கு பாதி, நாங்கள் முழுக்க மலையாளம் பேசினாலும் கூட தமிழ் எங்களுக்கு புரியும். தமிழ் பண்பாட்டில் தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். சில பூஜை முறைகள், சில விழாக்களுக்கெல்லாம் நான் திருவிழாக்கள், சில திருமணங்களுக்கு கூட நான் அங்கே செல்வது உண்டு.
53ல குடிபெயர்ந்து போன தமிழர்கள் இன்று ஐந்தாவது தலைமுறை இருக்கிறார்கள். அனைவரும் முத்துசாமி, ரங்கசாமி, மாரிமுத்து, இந்த நமது தமிழ் பெயர்களை வைத்துள்ளார்கள். ஒருவரும் தமிழ் பேச மாட்டார்கள். அவர்கள் அனைவரும் நம்முடைய முக ஜாடையும் நம்முடைய உடல் நம்மள மாதிரி இருப்பார்கள். யாரும் தமிழ் பேச மாட்டார்கள். அந்த நிலைமை பிரான்சில் வாழும் அடுத்த தலைமுறையினருக்கு வந்துவிடும். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த தமிழ் கலாச்சார மன்றம் இன்று வரையும் அந்த நோக்கம் தவறாமல் நடந்து வருவதால் 20 ஆண்டை தொட இருக்கின்றோம். அடுத்த வருகின்ற ஆண்டில் இந்த 20 ஆண்டுகளாக என் செயற்குழு உறுப்பினர்கள், தொடங்கும் போது இருந்த உறுப்பினர்கள் இன்னமும் என்னோட பயணித்திருக்காங்க.